வணக்கம் நண்பர்களே. இன்று அனுரகுமார திசாநாயக்கா எப்பொழுது ஊழல் பணத்தை கொண்டு வரப்போகின்றார் என்று ஒவ்வொருவரும் எதிர்பார்த்த வண்ணமே இருக்கின்றார்கள். தற்பொழுது ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கிறது. அதனை பின்னர் நாம் பார்ப்போம், இறுதியாக பார்ப்போம். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தான் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அவருடைய அபரிதமான பேச்சு, மக்கள் மத்தியில் அவருக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. ஜனாதிபதியாக அவர் தெரிவு செய்யப்பட்டது மகிழ்ச்சிகரமாக கொண்டாடப்பட்டது இலங்கையில். ஏனெனில் அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து தற்பொழுது ஜனாதிபதியாக வந்திருக்கின்றார். கடந்த பல தசாப்த காலமாக நாட்டில் ஊழல், மோசடி, அநியாயம், மனித உரிமை மீறல் என்று பல விடயங்கள் மிக தெளிவாகவே தெரிந்தன. ஆட்சியாளர்கள் அவ்வாறான ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டதன் காரணத்தினால் இந்த ஊழல் மோசடிகளை இல்லாமலாக்க வேண்டும் என்பதற்காகவே அனுரகுமார திசாநாயக்கா கொண்டு வரப்பட்டார். அவருடைய உரைகள் மற்றும் கடந்த கால அவருடைய தெளிவான உரைகள் மூலமாக மக்கள் மத்தியிலே அவர் பிரபல்யமானார். ஆனால் இப்படிப்பட்ட ஒருவர் ஜனாதிபதியாக வந்ததும் அவர் அவர்களை கைது செய்வார், ஊழல்வாதிகளை கைது செய்வார், பொருட்களின் விலைகளை குறைப்பார், பொருளாதாரத்தை மேம்படுத்துவார், நல்ல ஆட்சியை தருவார், இனவாதத்தை இல்லாமலாக்குவார் என்று மக்கள் தொடர்ச்சியாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதே வாக்குறுதி அளித்த அந்த மாற்றத்தை ஜனாதிபதி தற்பொழுது இவ்வளவு பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய பெரும்பான்மையை பெற்றும் கூட ஏன் உடனடியாக செய்யவில்லை என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இப்பொழுது எதிரணிகளும் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டன. ஏன் கள்வர்களை கைது செய்யவில்லை, முன்னே ஆட்சியாளர்களை ஏன் கைது செய்யவில்லை, கொள்ளையடித்த பணத்தை ஏன் கொண்டு வரவில்லை என்றெல்லாம் தற்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே முஸ்லிம் கட்சிகள் சஜித்தையும் ரணிலையும் ஆதரித்தார்கள். TAMIL கட்சிகள் பல கூறுகளாக பிரிந்திருந்தன, எல்லோருக்கும் தெரியும். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டார், அரியநேந்திரன் நிறுத்தப்பட்டார். இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா உடனடியாக தீர்வை கொண்டு வர வேண்டும், ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும் என்று எதிர்கட்சிகள் குமுறுகின்றன. அது மட்டுமல்ல, மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் இந்த விடயத்தை தீர்க்க முடியுமா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுகிறது. ஆனால் தற்பொழுது இந்த தேங்காயினுடைய விலை, அரிசியினுடைய விலை, முட்டையினுடைய விலை, பொருட்களின் விலை அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. அது தொடர்பான பிரச்சனையும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. மின்சாரத்தை 2/3 பங்காக குறைக்க முடியும் என்று மின்சார தொழிற்சங்கங்கள் குறிப்பிடுகின்றன. காரணம் என்னவெனில், தற்பொழுது நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. தாராளமாக நீர் மின் நிலைய அமைப்புகள் மிக சிறப்பாக வேலை செய்கின்றன. எனவே குறைக்க முடியும் மின்சாரத்தை, ஏன் குறைக்கின்றார்கள் இல்லை என்கின்ற ஒரு கேள்வியும் மின்சார தொழிற்சங்கங்கள், மின்சாரம் தொடர்பான தொழிற்சங்கங்கள் தற்பொழுது கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. எதிராக தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்கா ஏன் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார் என்று கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த காரியங்களை செய்வதற்கு கால அவகாசம் வேண்டும் என்று ஜேவிபியில் உள்ளவர்கள், என்பிபியில் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அடிப்படை ஜேவிபி சிந்தனையாளர்கள் இன்னும் உள்ளுக்குள் இருக்கின்றார்கள், அவர்கள் குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு சந்தேகத்தை ஒரு சில விமர்சகர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் எழுப்புகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு அதுவும் ஒரு சவாலாகத்தான் தற்பொழுது இருப்பதாகவே தெரிகிறது. இந்த இடையில் அனுரகுமார அரசாங்கம் தான் சொன்ன விஷயங்களை செய்து காட்டுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தான் வெளிநாடுகளில் உள்ள பணங்களை மீட்க, இலங்கை பணத்தை மீட்க அமெரிக்கா டெக்னிக்கலாக உதவி செய்யும் என்று தற்பொழுது உதவி ராஜாங்க செயலாளர் இலங்கைக்கு வந்தவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விடயத்தை நாம் பார்ப்போம். தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டுக்கு வெளியிலே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை இலங்கைக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ தெரிவித்திருக்கின்றார். இது தற்பொழுது ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அப்படியா, வெளிநாட்டில் உள்ள பணத்தை மீட்க அமெரிக்கா தொழில்நுட்ப உதவி செய்யும் என்றால், முக்கியமாக பொருளாதார நிபுணர்கள் சொல்கின்றார்கள், வெளிநாட்டில் உள்ள பணங்களை மீட்பதற்கு வங்கிகளுடனான ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்களை செய்தாலே போதும் வெளிநாட்டிலிருந்து பணங்களை மீட்டுக் கொண்டு வர முடியும். ஆனால் இப்ப அதனை சரியான முறையில் செய்வதற்கு அமெரிக்கா போன்ற அல்ல பிரித்தானியா போன்ற அல்ல மேற்குலக நாடுகளினுடைய தொழில்நுட்ப உதவிகள் தேவை. அந்த உதவிகளை வழங்குவதற்கு தாங்கள் தயார் என்று உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ தெரிவித்திருப்பது தற்பொழுது ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ ஆகியோருக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்திப்பொன்று நடைபெற்றது. இதில் தான் இந்த விடயங்கள் பேசப்பட்டன. அரசியல், பொருளாதார மற்றும் சமூக விடயங்கள் தொடர்பிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அந்த இடத்தில் வெளிநாட்டில் உள்ள இந்த பணங்களை கொண்டு வருவதற்கு தாங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் சொன்னார்கள். புதிய அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்துக்கு அமெரிக்கா அரசாங்கம் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சொன்னார், இலங்கையின் ஊழல் மற்றும் வீண் விரயம் தொடர்பில் அரசியல் கலாசாரம் நேரடியாக தாக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்குவதற்கு ஊழலையும் வீண் விரயத்தையும் மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பிட்டார். அதோடு கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் ஊடாக கிராமிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான வேலை திட்டத்தை தான் செய்வதாக உறுதியளித்தார். அந்த இடத்தில் தான் வெளிநாட்டில் பதுக்கப்பட்டுள்ள ஊழல் பணங்களை கொண்டு வருவதற்கு தாங்கள் தொழில்நுட்ப உதவி செய்வதாக அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கிறது. எனவே தற்பொழுது மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பேசப்பட்டது பல பல மில்லியன் அல்லது பல பில்லியன் ருபீஸ் வெளிநாடுகளில் ஹிண்டன்பர்க் அறிக்கையில் வந்தது, மற்றது பனாமா அறிக்கையில் வந்தது, சைப்ரஸில் அங்கு ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று வந்தது, அடுத்தது வேறு வேறு இடங்களில் இருந்து வந்தது. இதெல்லாம் ஒரு செய்தியும் அறிக்கையுமாக வெளியே வந்தது. ஹிண்டன்பர்க் இந்த அறிக்கையை உறுதியாக வெளியிட்டது. ஆகவே யார் யாருடைய பணம் எங்கெங்கு இருக்கிறது என்ற விஷயத்தை. ஆகவே இந்த பணம் எல்லாம் கொண்டு வரப்பட்டால் நாட்டினுடைய கடனையே தீர்த்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இவர்களுடைய பணங்கள் கொண்டு வரப்படுமா? வெளிப்படையாகவே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சவுடைய ஃபேமிலியினுடைய பணம் வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்களுடைய பணங்கள் கொண்டு வரப்பட்டால் சாத்தியமா தெரியவில்லை. ஆனால் அமெரிக்கா இவ்வாறான ஒரு விடயத்தை குறிப்பிட்டது ஒரு முக்கியமான விஷயமாக தற்பொழுது இலங்கையில் பார்க்கப்படுகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.